Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் cinema Siddhar சேனல். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஷோவில் கடைசி உலகப் போர் இந்த படத்தை ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த படம் வந்து லாஸ்ட் ஃப்ரைடே தேட்டருக்கு ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு இப்போ டீட்டெயில் ரிவ்யூ பார்க்கலாம். இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ணி நடிச்சிருக்காரு ஹிப்ஹாப் ஆதி. ஸோ அவர் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அட்டம்ப்ட் இந்த படத்தில் கொடுத்துருக்காரு. அதை வந்து இப்போது டீட்டெயில்டாக சொல்கிறேன். ஸோ இந்த படத்தில் ப்ளஸ்ஸு மைனஸ் அப்படிங்கலாம் தாண்டி இந்த படத்தில் வந்து புதுசாக ஒரு விஷயம் ட்ரை பண்ணியிருக்காங்க. அதுக்கு kudos to the entire team அப்படின்னே சொல்லலாம். ஹிப்ஹாப் ஆதி வந்து நிறைய சம்பாதிச்சிருக்காரா இல்லையா அப்படிங்கிறத பற்றி எனக்கு டிஃப்ரெண்ட் தெரியல டீட்டெயில்ஸு. பட் அவரே ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தது இந்த படத்துக்கு ரொம்ப பெரிய விஷயம். அவரே ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ணுறங்கும்போது அவருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த படம் பார்க்கும்போது நல்லாவே தெரிஞ்சுது. இந்த பட்ஜெட்டில் எனக்கு தெரிஞ்சு around fifteen to twenty crores spend பண்ணிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேபி அது கம்மியாகவும் இருக்கலாம், அதிக அதிகமாக இருக்கலாம். பட் கரெக்டாக எக்ஸாக்டாக தெரியல. ஆனால் அந்த பட்ஜெட்டில் விஎஃப்எக்ஸ்லாம் ஓரளவு டீசெண்டாக பண்ணியிருக்காங்க அந்த என்டையர் டீம் அப்படின்னு தான் சொல்லணும். படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசி உலகப்போர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு இருபத்தொம்போதில் அந்த டைமில் வந்து ஒரு போர் வந்தால் அது எப்படி இருக்கும் அப்படின்னு இமேஜினேஷன் பண்ணி அதில் இந்தியா எந்தளவு அஃபெக்ட் ஆகும், பர்டிகுலர்லி சென்னை அப்புறம் சவுத்தில், அதாவது நம்ம தமிழ்நாட்டில் அஃபெக்ட் ஆனால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப சூப்பராக தத்ரூபமாக காமிச்சிருக்காரு ஹிப்ஹாப் ஆதி. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் லாஜிக்கல் லூப் ஹோல்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மறந்துடுங்க. பட் அவர் ஃபியூச்சரிஸ்டிக்காக இப்படி நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக எடுத்து கொடுத்துருக்காரு. படத்தோட ஃபஸ்ட் ஹாஃப் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான ஃபஸ்ட் ஹாஃபுங்க, ஃபாலோட் பை ஒரு அபவ் ஆவரேஜான செகண்ட் ஹாஃப் அப்படின்னு தான் சொல்லணும். என்னென்னா அந்த பாம் வைக்கிற சீக்வன்ஸாக இருக்கட்டும், அதே சமயத்தில் தனியாக இவருக்குன்னு ஒரு இடம், தனியாக என்ன ப்ராப்ளம் நடந்தாலும் ரிப்பப்ளிக்னு ஒரு குரூப் வந்து நம்மளை அட்டாக் பண்ணாலும் நம்ம தனியாக யூனிட்டியாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சில விஷயங்களை சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி படத்தில் கன்வின்சிங்காக சொல்லியிருக்காரு ஹிப்ஹாப் ஆதி. இந்த படத்தில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டி. ஸோ நாட்டி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் கொடுத்த கேரக்டரில் அவர் ஒன் ஃபிஃப்டி பர்சன்ட் சூப்பராக பண்ணியிருக்காரு. இந்த படம் ஃபுல்லுமே ஹிப்ஹாப் ஆதிக்கு என்ன அளவு ஸ்கோப் இருக்கோ அதே அளவு ஸ்கோப் நாட்டிக்கு கொடுத்துருக்காங்க. பூந்து விளையாடுருக்காரு. அவர் வர சீன் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. அதேமாதிரி எஸ்பெஷலி இந்த கிளைமேக்ஸு, ப்ரீ கிளைமேக்ஸ்லாம் நாட்டியோட பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் நம்மளை திங்க் பண்ண வைக்குது. அதுக்கப்புறம் இன்னும் இந்த இந்த படத்தில் வந்து இன்னும் என்ன பெட்டர் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில சீன்ஸ் வந்து கொஞ்சம் ட்ராக் ஆன மாதிரி இருந்தது. அது தவிர இந்த படம் வந்து போர் அடிக்காது. கண்டிப்பாக உங்களை ஒரு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வேர்ல்டுக்குள்ளே கொண்டு போய்டும் இந்த படம் பார்க்கும்போது அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா ஹிப்ஹாப் ஆதி அந்த பட்ஜெட்டில் நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். குறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக இந்த பட இந்த படத்தில் குறை குறைன்னு கண்டுபிடிச்சி சொல்ல முடியல. ஏன்னா நார்மலான ஒரு படம், அதை வந்து எவ்வளோ டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்ட முடியுமோ ஹிப்ஹாப் ஆதி காமிச்சிருக்காரு. அதில் வந்து ஓரளவு சக்சீடாக இருக்கார் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த படத்தை ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ஃபேமிலியோடு போய் பார்க்கலாம் இந்த படத்தை. அந்த மாதிரி தான் ஹிப்ஹாப் ஆதி கொடுத்துருக்காரு. கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸ் நிறைய மிக்ஸ் பண்ணி தான் இந்த படத்தை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் அவங்களுக்கு கொடுத்த இந்த கேரக்டரை டீசெண்டாக பண்ணியிருக்காங்க.
நாசர் சார் வந்து ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்காரு. முனிஷ்காந்த் இருக்காரு, சிங்கம்புலி இருக்காரு. இது எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கேரக்டராக இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. நார்மலாக இவங்களுக்குலாம் இந்த கேரக்டர் தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு சில கேரக்டர் வந்து டிஃப்ரெண்ட்டாக அவங்களே டிஃப்ரெண்ட்டாக பார்க்குற மாதிரி இந்த படத்தில் ஃபீல் ஆச்சு. ஒரு சில விஷயங்கள் வந்து அவ்வளோ பெரிய அரசியல்வாதி ஃபேமிலியில் இருக்கிறவங்க வந்து உடனே ஒருத்தவங்க கூட அட்டாச் ஆகிறாங்களா ஹீரோ கூட அப்படிங்கும்போது அதெல்லாம் கொஞ்சம் கான்செப்சுவலாக பார்க்கும்போது அது வந்து ஒட்டாத மாதிரி இருந்தது. பட் போக போக படம் பார்க்கும்போது அது பெரிய ஃபேக்டராக தெரியலங்க. ஹிப்ஹாப் ஆதி இந்த பட்ஜெட்டில் இந்த படத்தை ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காரு. நீங்கள் எல்லாம் ஃபேமிலியோட போய் இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படத்தில் ஒரு சில சீன்ஸ் ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. ப்ரீ இன்டர்வல் பிளாக்ல பண்ணுற கனெக்ட் ரொம்ப அருமையாக இருந்தது. அதே சமயத்தில் கிளைமேக்ஸ் அண்ட் ப்ரீ கிளைமேக்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்தாலும் அந்த கிளைமேக்ஸ் ப்ரீ கிளைமேக்ஸில் வந்து ஹிப்ஹாப் ஆதி அண்ட் நாட்டி பண்ணுற விஷயங்கள் ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய விஷயங்கள் யோசிச்சு யோசிச்சு தான் பண்ணியிருக்காங்க. அதில் நல்லாவே சக்சீடாக இருக்காங்க. இந்த படத்தை நீங்கள் தாராளமாக தேட்டரில் போய் பாருங்கள். இந்த படத்துக்கு சினிமா சித்தர் சேனலில் கொடுக்குற ரிவ்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ அவுட் ஆஃப் ஃபைவ். ஒரு டிஃப்ரெண்ட்டான அட்டம், கண்டிப்பாக நம்ம இதை பாராட்டி தாங்க ஆகணும். Thanks for வாட்சிங்.